வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு டேலேருந்து பத்தாவது நாள் வரைக்கும் என்னென்ன காய்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் இது வந்து ராகுவோட நட்சத்திரப்படி தான் வருது. அதாவது ஸ்வா திருவாதிரையில் ஆரம்பித்து சுவாதி வரைக்கும். ஸோ எல்லாமே வந்து அந்த ராகு பிடியில் இருக்கிறதால ராகுக்குரிய ஒரு காய்களை தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா மாங்காய் வைக்கணும். ஸோ ரெண்டாவது நாள் வந்து கிச்சிலிக்காய். கிச்சிலிக்காய் வந்து நம்ம ஊறுகாய் யூஸ் போடு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த காய் தான். சப்போஸ் கிச்சிலிக்காய் கிடைக்கலனா மட்டும் எலுமிச்சம் பழம் வச்சுருங்க. கொஞ்சம் காய் வாட்டமாக வைங்க, எலுமிச்சம் காயாக வைங்க, பழமாக வைக்காமல் கொஞ்சம் காயாக வச்சிங்கன்னா அது காய் கன்சிடரேஷனில் வந்துடும். இதை வந்து நீங்கள் ஊறுகாய் யூஸ் பண்ணிக்கலாம். அம்மாவுக்கு படைச்சிட்டு மாங்காயுமே வந்து ஊறுகாய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிடலாம். எல்லா காய்களுமே வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே சமையல் யூஸ் பண்ணிக்கோங்க. தேர்ட் டே வந்துட்டு நெல்லிக்காய் வைக்கணும். அடுத்த நாலாவது நாள் வந்து பிடிக்கிழங்கு. பிடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி நல்லா அந்த கருணக்கிழங்கு வந்து காரக்கிழங்கு, காரக்கிழங்கு இல்லை பிடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இந்த காரக்கிழங்கு பிடிக்கிழங்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் மார்க்கெட் லெவல் முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து வச்சுருங்க. கிடைக்கவே இல்லை மேடம் அப்படின்னா மட்டும் ஆல்டர்னேட்டிவ் உருளைக்கிழங்கு போங்க, சரிங்களா? பட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் காரக்கிழங்கு தான். எனக்கு தெரிஞ்சு எல்லா கடையிலும் மார்க்கெட்டில் அவைலபிள். ஒரு ரெண்டு மூணு வச்சா கூட போதும். சும்மா ஒரு நூறு கிராம் அது மாதிரி கூட எடை போட்டு வாங்கிக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஐந்தாவது நாள் வைங்க. ஆறாவது நாள் சேப்பக்கிழங்கு வைங்க. சேப்பக்கிழங்குனா நான் தெரியும் இல்லையா? ஸோ நம்ம அந்த குட்டி குட்டியாக கா காரக்குழம்புலலாம் போடுவோம். ஸோ அந்த சேப்பக்கிழங்கு. சப்போஸ் எனக்கு சேப்பக்கிழங்கு கிடைக்கலனா மட்டும் கருணக்கிழங்கு. எனக்கு தெரிஞ்ச கருணக்கிழங்கு இன்றைக்கி ரொம்ப ரேட்டு மார்க்கெட்டில். ஸோ அதனால தான் சேப்பக்கிழங்கு. சேப்பக்கிழங்கு கம்பேர்ட் டு கருணக்கிழங்கு விலை கம்மி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சேப்பக்கிழங்கு தான், இல்லைனா மட்டும் போங்க கருணக்கிழங்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் வந்து கீரை வைங்க. எந்த கீரைனாலும் வைங்க. அது முருங்கைக்கீரையாக இருக்கலாம், அரைக்கீரையாக இருக்கலாம், சிறுகீரையாக இருக்கலாம், எந்த கீரை கிடைச்சாலும் சரி, பட் கம்பல்சரி ஒரு நாள் கீரை வச்சுருங்க. அப்புறம் வந்துட்டு அடுத்தது எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் வைக்கணும். இதுவுமே வந்து முழுசாக வைக்கணும்லாம் ஓகே, முழுசாக வச்சாலும் வைங்க, இல்லை ஒரே ஒரு துண்டு வச்சாலும் அக்செப்டட் தான், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நாள் வந்து மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு தான் வைக்கணும் ஒன்பதாவது நாள். பத்தாவது நாள் வந்து வேர்க்கடலை பச்சையாக வைக்கணும். இந்த மீதி இருக்க கிழங்கு எல்லாமே வந்து நீங்கள் பச்சையாக வச்சு அடுத்த நாள் சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டாலும் சரி, இல்லைனா வந்துட்டு சமையலாக பண்ணி இதை பொரியலாக வச்சாலும் ஓகே தான். பட் ஆனால் கடைசி நாள் மட்டும் வேர்க்கடலை பச்சையாக தான் வைக்கணும். அதே மாதிரி வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு உபாசனை வாங்குறீங்களோ இந்த ஆஷாட நவராத்திரி ரகசிய வ குப்த ரகசிய வழிபாடுக்கு அவங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் வரும். தயவுசெய்து நீங்கள் எந்த வீடியோவுமே வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். தனியாகவே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.